டைப் ஒன் டயபெட்டிஸை அறிவியல் பூர்வமாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஆட்டோ ஆன்டிபாடி டெஸ்ட் அப்படின்னு ஒரு நாலு வகை இருக்கு. அதை பண்ணி நம்ம கண்டுபிடிக்கலாம். அதுல முதல் வகை பார்த்தீங்கன்னா islet cell cytoplasmic auto antibodies, ஐசிஏன்னு சொல்லுவாங்க. இந்த டெஸ்ட் ஆட்டோ ஆன்டிபாடிகளை நம்ம கணையத்தில் உள்ள ஒரு தொகுதி ஐலட் செல்களில் உள்ள புரோட்டீனை அளக்கிறது மூலியமா கண்டுபிடிக்கிறாங்க. இதன் மூலியமா எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் நமக்கு டைப் ஒன் டயபெட்டிஸ் இருக்கா இல்லையான்றதை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ரெண்டாவது டெஸ்ட் பார்த்தீங்கன்னா glutamic acid decarboxylase auto antibodies, இது ஜிஏடிஏன்னு சொல்லுவாங்க. இதுவும் பீட்டா செல்களில் உள்ள ஆன்டிபாடி புரோட்டீனை வச்சு அளந்து கண்டுபிடிக்குது. மூணாவதா பார்த்தீங்கன்னா insulinoma associated two auto antibodies, அதாவது ஐஏ டூ ஏன்னு சொல்லுவாங்க. சின்ன வேரியேஷன்ல இது டைப் டூ இருக்கு இல்லையா, நம்ம ரெண்டாவது வகையில கண்டுபிடிக்கிறத பத்தி பேசணும் இல்லையா, இந்த glutamic acid decarboxylase auto antibodies மாதிரியே தான் இந்த insulinoma associated two auto antibodies டெஸ்ட்டும் கிட்டத்தட்ட பண்றாங்க. நாலாவதா பார்த்தீங்கன்னா insulin auto antibodies, I double A. இது இன்சுலினை குறி வச்சு இன்சுலின் ஆட்டோ ஆன்டிபாடிகளை அளந்து நமக்கு ஒரு முடிவு சொல்லுது. இந்த டெஸ்ட்ல கணையத்துல சுரக்கிற இன்சுலினை ஊசி மூலியமா பிரிச்சு எடுத்து இன்சுலினை பத்தி நம்ம கரெக்டா கண்டுபிடிச்சு பகுத்து ஆராய்ஞ்சு முடிவுக்கு வராங்க. இந்த டெஸ்ட் பண்ணணும்னா இன்சுலின் ஊசி எடுக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த டெஸ்ட்டை நம்ம பண்ணிக்கிறது நல்லது. அதாவது இந்த ஐடபிள்யூன்ற டெஸ்ட்டை. இந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா கணையம் சிறிதளவாவது இன்சுலினை சுரக்குது அப்படின்னா அது சரியான ரிசல்ட்டை காமிக்காது. அதனால இந்த டெஸ்ட் பெரியவங்களுக்கு எடுக்கிறது இல்லை. குழந்தைகள்ல, அதாவது டைப் ஒன் டயபெட்டிஸ்ன்னு கண்டுபிடிக்கப்படுகிற குழந்தைகள்ல இதை எடுத்து ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஸோ இந்த மாதிரி நாலு டெஸ்ட்டும் எடுத்துட்டு டைப் ஒன் டயபெட்டிக்கா அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு இன்சுலின் ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பேர் கேட்குற கேள்வி, இன்சுலினை ஏன் ஊசியாக போடணும், அப்படியே உடச்சி வாயில ஊற்றி குடிச்சிக்க கூடாதா அப்படின்னு. இன்சுலினை வாய் வழியாக எடுக்க முடியாது. ஏன்னா அது நம்ம ஜீரண மண்டலத்தில் போச்சுன்னா அந்த இன்சுலின் ஹார்மோன் உடைக்கப்பட்டு ஜீரணமாகி போயிடும். இந்த இன்சுலின் ஊசி அப்படின்றது பார்த்தீங்கன்னா சப்கியூட்டேனியஸ் அப்படின்ற வகையான ஊசி தான். அதாவது தோலுக்கு அடியில் மருந்து போனாலே போதும், தசைகள்லையோ நரம்புகள்லையோ போடணும்னு அவசியம் இல்லை. பல காரணங்களால செல்ஃப் இன்ஜெக்ஷன் தானே போட்டுக்கொள்றது தான் ஒரே வழி அப்படின்றதுனால இதை தொடை பகுதியிலேயோ வயிறு பகுதியிலேயோ ஷோல்டர்லேயோ இல்லை நம்மளுடைய புட்ட பகுதியிலேயோ போட்டுக்க சொல்லி நமக்கு அறிவுரை செய்கிறாங்க. இந்த இன்சுலின் இன்னும் என்னென்ன மாதிரியான வகைகளில் மார்க்கெட்டில் கிடைக்குது, அதோடைய அளவுகள் என்ன அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.